கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ளது thenseri malai. இம்மலையின் மற்றொரு பெயர் செஞ்சேரி மந்திரகிரி. மனக்குறை உள்ளவர்கள் இங்குள்ள முருகனை தரிசிக்க வாருங்கள். சூரபத்மனை அழிக்க சூரசம்ஹார மந்திரத்தை சிவபெருமானிடம் தனக்கு உபதேசிக்கும்படி முருகப்பெருமான் வேண்டினார். கடம்ப மரம், தர்பை, கங்கை ஒரே நேர்கோட்டில் உள்ள இம்மலையில் murugan தவமிருந்து மந்திர உபதேசம் பெற்றார். இருநூத்தி எண்பத்தி ஐந்து படிகளை கொண்ட இம்மலையில் குழந்தை வேலவர், இடும்பன், கன்னிமார், இந்திரசித்தி விநாயகர், பெரியநாயகி அம்மன், கைலாசநாதர் சந்நிதிகள் உள்ளன. கருவறையில் வேலாயுத சுவாமி பன்னிரு கரங்களுடன் அருள் செய்கிறார். அவர் இடது கையில் சேவலை வைத்திருப்பது சிறப்பு. அருகே வள்ளி தெய்வானை தாமரை மலர் ஏந்தி நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். சிவபெருமானிடம் தவமிருந்து மந்திரத்தை பெற்ற இம்மலை மீது அமர்ந்ததால் மந்திரகிரி வேலாயுத சுவாமி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பும் ஒரு செயல் முடிவதற்கு பூ உத்தரவு கேட்கும் வழிபாடு கோயிலில் செய்கின்றனர். இக்கோவிலில் மகாவிஷ்ணு தன் கையில் சிவலிங்கத்தை வைத்தவாறு காட்சி தருகிறார். நவகிரக சந்நிதியில் சூரிய பகவான் மேற்கு நோக்கி இருக்க மற்ற கிரகங்கள் அவரை பார்த்தபடி உள்ளன. மலை அடிவாரத்தில் ஞான தண்டாயுதபாணி சன்னதி உள்ளன. இக்கோயிலில் ஞான தீர்த்தம், வாலி தீர்த்தம், லட்சுமி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தங்கள் உள்ளன. இங்கு மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தீர்த்த கட்டத்தில் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீராடி மந்திரகிரிநாதரை வழிபட குணமடைவர். அர்த்தஜாம பூஜை நிறைவில் பிரசாதமும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பௌர்ணமி நாளில் பக்தர்கள் கிரிவலம் வருகின்றனர்.